ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த மீனராசிர மீன ராசி பன்னெண்டாவது ராசி. பன்னெண்டாவது ராசி அதிபதி குரு மூணில், நாலில் செவ்வாய், ஏழில் கேது, பன்னெண்டில் புதன், சூரியன், சந்திரன், சுக்கிரன், Sani Bhagavan, ராகு ராசி. இந்த அஞ்சு பேரும் ராசிகள். ஏழரையில் ரெண்டரை முடிந்து இன்னொரு ரெண்டரை. மீனராசிக்கு ஜென்ம ராசியில் வந்துட்டு Sani Bhagavan. மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்குறார். அவருடைய உண்மையான பார்வையே அதான் மூணு ஏழு பத்து. Sani Bhagavan பதினொன்று பன்னெண்டாம் அதிபதி, லாபஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி. இந்த Sani Bhagavan இரண்டுக்கும் அதிபதியாகி ஜென்மராசியில் உட்கார்ந்தார். கூட ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார். இந்த உச்சத்தில் இருக்கின்ற சுக்கிரன் இந்த சூரியன் நகர்ந்ததும் ராகு இறங்கினதும் நல்லபடியாக வேலை செய்வார். அப்போது சுக்கிரன் நகராத இருக்கணுமே, அதுதான் கால்குலேஷன். மிக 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 கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வையுங்கள். மிக மிக கவனமாக. ஹெல்த் இஷ்யூ வராமல் பார்த்துக்கோங்க. ஹெல்த் இஷ்யூன்றது வந்து சின்னது பெருசுனே கிடையாது. சின்ன ஹெல்த் இஷ்யூ பெரிய இஷ்யூனே கிடையாது. முட்டி கீழே பெயின் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அடிபடாமல் பார்த்துக்கோங்க, காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க, பாதத்தில் வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாதம் ரொம்ப முக்கியம். இரவு தூக்கம் சரியாக இருக்கட்டும், உணவு கரெக்டாக இருக்கட்டும். இதெல்லாம் வந்து எச்சரிக்கை இல்லை, கவனம். யாருடன் பகை வேண்டாம். பகை வருமானா வரும், வரக்கூடாதுன்னா நம்ம தான் அதுக்கு பொறுப்பாளர். அந்த பொறுப்பாளராக இருக்கின்ற பொழுது குரு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போச்சு, கொஞ்சம் வேகம் குறையும். நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துக்கு வச்சு இந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும். அப்போது ஒரு வருஷம் காத்துன்னு இருக்கணும் இல்லை? பதினொன்று அஞ்சு குரு மாறுறேன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேக்கு மேலே தானே அவர் கடகராசிக்கே போவார். ஒரு வருஷ காலம் தானே அவருக்கு மிதுன ராசியில். அப்போ கடகராசிக்கு போன உடனே இந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும். அப்போ இந்த ஒரு வருஷத்தை நம்ம ஓட்டணுமே. இப்போ மீனராசிக்காரர்கள் எல்லா விதமான நடத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கின்ற போது சரியாக எடுத்து வைத்தால் அவர்களுக்கு கஷ்டம் வரவே வராது. ஒழுக்க சீலனாக இருக்கணும். கெட்ட புத்தி, கோண புத்தி, கெடுக்கிற புத்தி இருக்கக்கூடாது. புத்தி என்பது நம்முடைய செயல்பாடு. கெட்ட புத்தியாலும் இருக்கக்கூடாது. யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கக்கூடாது. லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறதுன்றது நல்ல பொழைப்பானா இல்லை. லஞ்சம் வாங்கிறது தப்பு, பாவத்தில் மகா பாவம். ஏனால் நம்ம லஞ்சம் வாங்கிச்சு ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் ஒருத்தர் இருக்கார், ஒரு பேப்பரில் ஒரு கையெழுத்து போட்டு தரத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. பரம ஏழையாக இருப்பான். நகையை விற்றோ ஒன்றுத்த விற்றோ அந்த பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்து பேப்பர் வாங்கிட்டு போச்சு. அந்த பேப்பர் தன் கைக்கு வரவர்களும் அந்த பத்தாயிரத்தை நினைக்க மாட்டான். பேப்பர் வந்து வீட்டுக்கு போனே அந்த பத்தாயிரத்தை சபித்தானானால் இன்ட்டு பத்து இன்ட்டு நூறு மடங்கு அவனுக்கு பாவம் அதிகமாக போயிடும். எவ்வளோ கஷ்டம். நம்ம கர்மாவை, பாவத்தை எப்படி அதிகமாக்கிறோம் பாருங்க. பரம ஏழையாக இருப்பான். ஒரு கரண்ட் கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் வாங்கி கரண்ட்டை கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் வாட்ஸ் ஷாக் அடித்த மாதிரி இருக்கும் அவனுக்கு. ஒவ்வொரு காரியத்திற்கும் மீன ராசிக்காரர்கள், எல்லா ராசிக்காரருக்குமே தான் லஞ்சத்தை தவிர்த்து விடுங்கள். உங்கள் கடமையை செய்யுங்க. அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருப்ப இல்லை, ப்ரைவேட்டில் இருக்க கூட சொல்கிறேன், நேர்மையாக இருக்கும், சத்தியமான இருக்கும். அதிபதி குரு, குரு சுகஸ்தானத்துக்கு போகிறார். இது போ இந்த குரு பகவானை வச்சு நம்ம பார்க்கச்சு நீங்கள் தவறான பாதையை தேர்ந்தெடுப்பீர்களே ஆனால், தவறான பாதையை போவீர்களே ஆனால், தப்பான பிஸ்னஸ் பண்ணுவீர்களே ஆனால் அவர் உங்களை கைவிட்டு விடுவார். பத்தாயிரம் அடி உயரத்தில் உங்கள் கையை பிடிச்சிட்டு இருக்கவர் விட்டால் என்ன ஆகும்? பத்தாயிரம் அடி உயரத்தில் உங்கள் கையை பிடிச்சிட்டு இருக்கார், விடாமல் காப்பாற்றுவார். நீங்கள் பண்ணுறதை வச்சு தான் இருக்குது. விட்டுட்டார்னா தேற முடியாது. அதான் இந்த சனி பெயர்ச்சி. ரொம்ப கஷ்டமாக சொல்கிறோமோ? இல்லை, உண்மையை சொல்கிறோம். சின்ன உடம்பு பார்த்துக்கோங்க, பெரிய உடம்பு பார்த்து ஒரு அறுவை சிகிச்சை பண்ணோமா பண்ணிக்கோங்க. மீனராசிக்காரருக்கு ஒரு சர்ஜரி பண்ணாதான் குணமாகும், பண்ணிக்கோங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. கடவுள் பக்தியே எனக்கு இல்லை அப்படின்னாக்கா ஸ்லோவாக வேலை செய்யும் நல்லது, ஸ்பீடாக வேலை செய்யும் கெட்டது. கெட்டது ஸ்பீடாக வேலை செய்யும். இப்போ கடவுள் பக்தி ஏன் கொண்டு வரோம்னா, நல்லது வேகமாக வேலை செய்யும், கெட்டது ஸ்லோவாக வேலை செய்யும். நீங்கள் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணச்சு, கிரகங்களை பற்றி படிக்கிச்சு, கடுகளை பற்றி நம்ம சிந்திக்கிச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுப்பீங்க.
அப்போ எந்த பதவியில் இருந்தாலும் தலைகீழாக தள்ளுவார். நிமிந்து குச்சா கூட பரவாயில்ல, கால் தான் சுளிக்கும், தலைகீழாக கவுத்து விட்டுருவார். தூக்கி அப்படி அப்படி விட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். Sani Bhagavan ரொம்ப மோசமானவர். என்னடா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில ராசிக்கு சொல்லிச்சு ரொம்ப நல்லவர்னாரு, இப்போ மோசமானவன்றார். கெடுக்கச்சே ரொம்ப மோசமானவர், கொடுக்கச்சே ரொம்ப நல்லவர். தூக்கி கடாசிடுவார். தூக்கி கடாசுறதுனா இப்படி தலைகீழாக கடாசிடுவார். தலை கீழே போயிடும், கால் மேலே வந்து அப்படி பிடிச்சி விட்டுருவார். அப்போ ஹைட்டு எவ்வளோன்னு பார்த்துக்கணும். மூணு அடி ஹைட்டுன்னா பிரச்சனை இல்லை, நூறு அடி ஹைட்டுன்னா ஆயிரம் அடி ஹைட்டு, பத்தாயிரம் அடி உயரம்னா காலி. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் இது பொருத்தம் இல்லை, பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இது பொருத்தம். உத்தியோகத்தில் இருக்கீங்க, நேர்மையாக இருங்க. பேங்க் உத்தியோகத்தில் இருக்க நேர்மையாக இருங்க. வீட்டு லோன் வாங்கிறது கமிஷன் கேட்குறாரு. ஒரு ஜட்ஜாக இருக்கீங்க, நேர்மையாக இருங்க. உயர் பதவியில் இருக்கீங்க, எந்த துறையில் இருந்தாலும் நேர்மையாக இருங்கள். அப்போ மீனராசிக்காரர்கள் நேர்மையை கடைபிடித்தால், சத்தியத்தை கடைபிடித்தால் அவர்களுக்கு எந்த தீங்கும் வராது. ஜென்ம ராசியில் Sani Bhagavan ஏழரை ஆண்டுகள், ரெண்டரை வருஷம் முடிஞ்சு ரெண்டரை வருஷம் வரப்போகிறது, அஞ்சு வருஷம் முடிஞ்சு அப்புறம் ரெண்டரை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரெண்டரை ஆண்டுகள்ன்றது முப்பது மாதம். இந்த முப்பது மாசத்தில் நீங்கள் ஒழுக்க சீலராக இருக்கின்ற பொழுதுதான் உங்களுடைய உயர்வு நிர்ணயிக்கப்படுகிறது. நான் அப்படிதான் லஞ்சம் வாங்குவேன்னால் அதற்கான தண்டனையை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் Sani Bhagavan இரும்பு கம்பிக்கு சொந்தக்காரர். அதற்கு பின்னால் உங்களுக்கு ரூம் கொடுத்து கம்பி எண்ணெய் வைத்து விடுவார். ஒன் டூ த்ரீன்னு எண்ண வேண்டியது தான். கம்பி எண்ணெய் வச்சிருவான்றாங்களே, அந்த கதை தான். ஏனென்றால் அவர் விரயஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதி. இப்போ மீன ராசிக்கு மட்டும் இல்லை, பன்னெண்டு ராசிக்காரர்கள் நேர்மையாக இருக்கணும்னா மீன ராசிகள் இந்த நேரத்தில் அதிக நேர்மையாக இருக்க வேண்டும். உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, உடல்நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. சங்கடகர சதுர்த்தின்னு ஒரு நாள் வரும், பௌர்ணமிலே நானா நாள். அன்றைக்கி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி நவகிரகத்தை ஒம்பது சுற்றுவாங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நவகிரகத்தை ஒம்பது சுற்றுவாங்க, பண்ணுங்க. மாதத்தில் ஒரு சனிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை நவகிரகம் ஒம்பது பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நான் அங்கே போட்டோமா இங்கே போட்டோமா அதெல்லாம் உங்கள் இஷ்டம். இந்த பக்கத்தில் இருக்கிற நவகிரகத்தில், சிவஸ்தலத்தில் இருக்கிற நவகிரகத்துக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, பிரச்சனை இல்லைன்னு தப்பிக்கலாம். அப்போ கூட லஞ்சம் வாங்கக்கூடாது. நீ லஞ்சத்தை வாங்கிட்டு இதை பண்ணிட்டோமானா அது பலிதமாகாது. தப்பு பண்ணிவிட்டு இதை சரி பண்ணவே முடியாது.
அப்போது நாலாம் இடத்துக்கு குரு போய் அஞ்சாம் இடத்துக்கு வரைச்சாதான் அப்பா அந்த ஸ்பீடு குறையும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். சனி பெயர்ச்சி ரொம்ப நல்ல இடத்துக்கு வந்திருக்கார். குருன்ற நட்பு வீட்டுக்கு வந்திருக்கார். அவரை நாம் நட்பட நட்பாக்கி கொள்வதற்கு தான் இந்த பரிகாரத்தை கொடுக்குறோம். அன்னதானம் பண்ணுவதோ, நவகிரகத்தை பிரதர்ஷனம் பண்ணி சுற்றுவதோ, இதெல்லாம் பண்ணச்சே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் பண்ணிக்கோங்க, தப்பில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லவனாயிருங்கோ. எல்லா வல்ல இறைவன் அருளால் மீன ராசிக்காரர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.